என்ன பண்ணுவீங்க நீங்க?
சார், இவருக்காக இந்த உலகத்துல முத முறையா ஒரு கதக்கலையும் ஒரு கராத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கலையை உருவாக்கி வச்சிருக்கேன். அந்த கலையில இருந்து இப்போ ஒரு சாம்பிளை எடுத்து காட்டட்டுமா?
சார் பாட்டு போடுங்க சார், டான்ஸ் ஆடணும்ட்டாரு. நிஜமாவே உங்க கூட டான்ஸ் ஆடலாமான்ட்டாரு.
ரொம்ப குஷியோ.
ஆகா
அடேங்கப்பா, இது
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்தது.
அற்புதம் ஆவாரம்.
தளபதி தளபதி வாழ்க,
அது எதிர்க்கட்சிகளோட சதி.
தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க. தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க.
பதினெட்டு பட்டிக்கு ராசா, என் நகப்பட்டு மலராதோ ரோசா.
அந்த முருகரை வணங்கி உள்ளத்திலே நீங்க இருக்க, உங்களை நம்பி நாங்க இருக்க அப்படிங்கிற ஒரு பாடலோடு.
சூப்பர்னா உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க. முருகரை தான் சொல்றீங்க, முருகரை தான் சொல்றீங்க, முருகரை தான் சொல்றீங்க.
ஆமா.
Okay okay okay.
தம்பி சொல்றேன் தம்பி, இவர்தான் சொல்ல சொன்னாரு. ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, பத்து பத்து ரூபா தர்றேன், இந்த மாதிரி போந்து பேசி அதுலயும் அந்த தவுலுக்காரன் காதல் விடுற மாதிரி சொல்லுன்னு அவர்தான் சொல்லு.
பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
காலமெல்லாம் உனது பலம் பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
நான் விஜய், இவங்க விஜய், இவர் விஜய், இந்த அம்மா விஜய், இவங்க எல்லாருமே.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
தலைவர் வந்து பத்திரிகையாளர் சந்திக்காத ஒரு குற்றமாக சொல்லப்படுது.
இப்ப நீங்க எல்லாம் யாரு? அப்ப நான் சந்திக்க கூடாதா?
தலைவர்
நான் விஜய், இவங்க விஜய், இவர் விஜய், இந்த அம்மா விஜய், இவங்க எல்லாருமே.
யோ, இந்த ஊர்ல உங்க எல்லாருக்கும் மர கரண்ட் போச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் நீங்க பேச.
ஏய் விஜய், வீட்டு விட்டு வெளியே வா. ஏய் விஜய், வீட்டு விட்டு வெளியே வா.
இப்படியெல்லாம் கேட்கும்போது எனக்கு எப்படி அது தோணுதுன்னா, ஐயோ இவங்க ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஜயும் இவங்க கூப்பிடுற மாதிரியே எனக்கு தோணுது. சார், எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. ஆ? விசில் சின்னத்துக்கு தான்.
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான், அவனை நம்பாத.
சார், எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க?
படம் உங்க வடம் நான் உழ வைக்க மாட்டேன், சோறு வைக்க மாட்டேன், குழம்பு வைக்க மாட்டேன். ரசினி.
ஐயோ, இவங்க ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் இவங்க கூப்பிடுற மாதிரியே எனக்கு தோணுது.
இவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி.
முறையா வருவாங்க. ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டர் ஐடியை கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் ஒவ்வொரு விஜயும்.
அவன் மென்டலு. நான் போன கூட்டத்திலேயே சொன்னேன், அவன் எங்க இருக்கிறான்னு பக்குவமா பார்த்து பின்னாடி போய் அவனை ரெண்டு கையிலையும் விலங்கு போட்டு அவனை போய் கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரியில்.